அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா Ghee rice, அது கூடவே கீ ரைஸ்க்கு தொட்டுக்க சிக்கன் சால்னாவும் ரெண்டுமே சேர்ந்து செய்ய போகிறோம். எப்படி இருக்குது நீங்கள் தான் சொல்லணும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஈஸியான மெத்தடில் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பெரிய பாத்திரம் வச்சு 3 இந்த கரண்டியில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நெய்யும் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கீ ரைஸ்க்கு நெய் சேர்க்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு பட்டை, ஏலக்காய், லவங்கம் சேர்க்க போகிறோம். கீ ரைஸ்க்கு வந்து 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 4-5 பச்சை மிளகா சேர்த்து நம்ம வதக்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சம் ஏலக்காய் வதங்கினதும் நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 4லேருந்து 5 ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கீ ரைஸ்க்கு வந்து காரமே பச்சை மிளகா தான். நெக்ஸ்ட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க 3 பெரிய வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். இந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. கல் உப்பு ஆட் பண்ணுங்கள், நல்லா உப்பு பிடிக்கும். கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. இதுக்கு தக்காளி வந்து ஒன்று தாங்க நாங்கள் ஆட் பண்ண போகிறோம். நிறைய தக்காளி சேர்த்தா அந்த கலரும் சேஞ்ச் ஆகிடும் கீ ரைஸோடது. இப்போ புளிப்பு டேஸ்ட்டும் வந்துடும். அதனால் நம்ம வந்து தக்காளி வந்து ஒன்றே ஒன்று தான் ஆட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணி வதக்கி விடுங்க. பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா வதங்கின்னு இருக்கு. இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விடுங்க, பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஈஸியான மெத்தடில் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லியும் ரெண்டுமே சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து 2 கப்பு அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றுறோம். ஒரு கப்புக்கு 1 கப்பு அரிசி எடுத்தோன்னா 1.5 கப் தண்ணி, 2 கப் அரிசி எடுத்தோன்னா 3 கப் தண்ணி. நெக்ஸ்ட்டு வந்து தயிர் ஒரு 2 ஸ்பூன் போதும். எப்போவுமே அரிசி மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்தால் Ghee rice சூப்பரான டேஸ்ட்டில் வருங்க. ஒரு அரை மூடி எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டுருங்க. உப்பை வந்து தண்ணியில் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூடி விடுங்க. தண்ணி கொதித்ததும் நம்ம 2 கப் அரிசி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ண போகிறோம். 3 கப் தண்ணி ஊற்றிருக்கோம். நல்லா மெஷர்மெண்ட் கரெக்டாக போடுங்க. அவ்வளோதாங்க. இப்போது நம்ம தம் போட வேண்டியதான். மூடி மூடி ஒரு 15 to 20 minutes ஒரு காட்டன் துணி வச்சு வெயிட் போட்டுருங்க.
அப்புறம் எடுத்து பார்த்தா நம்ம சூப்பரான Ghee rice உதிரி உதிரியாக நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு நம்ம Ghee rice. ஈஸியான மெத்தடில் செம்ம சூப்பராக இருக்குது. இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாவ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம வந்து சிக்கன் சால்னா செய்ய போகிறோம். சிக்கன் சால்னாக்கு குக்கர் எடுத்து எண்ணெய் 3 ஸ்பூன் ஊற்றி பட்டை லவங்கம் போட்டு 3 பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. 2 பச்சை மிளகா ஆட் பண்ணுங்கள். சூப்பராக ஈஸியான மெத்தடில் சிக்கன் சால்னா செய்யலாங்க. உருளைக்கிழங்கு போட்டு செய்ய போகிறோம். 2 தக்காளி ஆட் பண்ண போகிறோம். நல்லா வதக்கி விட்டுருங்க. 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் தாங்க எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கன் சால்னா ரெசிபி வந்து தனியாகவும் நான் போட்டிருக்கேன், சிக்கன் குருமான்ட்டு. நீங்கள் அதுவும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம 1/2 கிலோ சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். கூடவே சிக்கன் கூடவே வந்து உருளைக்கிழங்கும் சேர்த்து ஆட் பண்ணுங்கள். அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் மசாலாஸ் வந்து மஞ்சள், சில்லி பவுடர், தனியா பவுடர், கரம் மசாலா ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கல்லுப்பு சேர்க்க போகிறோம். நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 விசில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் பால் சேர்த்து இறக்கினா நம்ம சிக்கன் குருமா சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம Ghee ரைஸோட போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. Ghee rice எடுத்துக்கிட்டோம், சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். சிக்கன் சால்னாவே கூட போட்டுக்காச்சு. நெக்ஸ்ட்டு சிக்கன் ஃப்ரை, பால் கேசரி அந்த ரெசிபிஸும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.